நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை இப்போதே தொடங்கு. ஆம், நம் கனவுகள், இலக்குகள், மாற்றங்கள் என அனைத்திற்கும் இடையே ஒரு மெல்லிய திரை போல இருப்பது எது தெரியுமா? அதுதான் நாளை, பிறகு, சரியான நேரம் வரும் என்ற தாமதிக்கும் எண்ணம். ஆனால் வெற்றியை தீர்மானிப்பது இந்த தாமதமல்ல, இப்போதே தொடங்கு என்ற துணிச்சலான முடிவுகள். நாம் ஏன் தாமதிக்கிறோம்? பயம், சோம்பல், நிச்சயமின்மை, தோல்வி குறித்த கவலை, அல்லது நான் தயாராக இல்லை என்ற எண்ணம். இந்த தாமதம் வெறும் நேர விரயம் அல்ல, அது நம் கனவுகளைக் கொல்லும் ஒரு நச்சு. எத்தனை திறமைகள், எத்தனை வாய்ப்புகள் இந்த நாளை என்ற வார்த்தைக்குள் புதைந்து போயுள்ளன. உதாரணமாக, ஒரு மாணவன் தேர்வுக்காக படிக்கத் தாமதிப்பது, ஒரு தொழில் முனைவோர் தனது புதிய திட்டத்தை தொடங்கத் தயங்குவது, ஒரு எழுத்தாளர் தனது முதல் வரியை எழுத பயப்படுவது. ஒரு காட்டில் ஓநாய்கள் கூட்டம் ஒன்று ஒரு மானை பிடிக்க திட்டம் தீட்டியது. ஒரு ஓநாய் கூறியது, நாம் நாளை அதிகாலையில் செல்லலாம், அப்போது மான் சோம்பலாக இருக்கும். மற்றொரு ஓநாய் கூறியது, இல்லை, இப்போதே செல்வோம், மான் நம்மை எதிர்பாராது. தாமதித்த ஓநாய்கள் பசியுடன் இருந்தன. ஆனால் இப்போதே தொடங்குவோம் என்ற துணிந்த ஓநாய்க்குழு உணவை பெற்றது. வாழ்க்கையிலும் இதுதான் உண்மை. வாய்ப்புகள் காத்திருப்பதில்லை. ஒரு ஆயிரம் மைல் பயணம் முதல் அடியில் தொடங்குகிறது. ஒரு பெரிய மரம் ஒரு சிறு விதையிலிருந்து உருவாகிறது. நாம் செய்ய வேண்டியது அந்த முதல் அடியை வைப்பது மட்டுமே. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு புத்தகம் எழுத வேண்டுமா? ஒரு வரியை எழுதுங்கள். உடற்பயிற்சி செய்ய வேண்டுமா? ஐந்து நிமிடம் நடந்து செல்லுங்கள். ஒரு புதிய மொழியை கற்க வேண்டுமா? ஒரு வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிறிய தொடக்கம்தான் நாளடைவில் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். நாம் எதை செய்ய அஞ்சுகிறோமோ அதை செய்வதன் மூலமே பயத்தை போக்க முடியும். நான் தோல்வியடைந்து விடுவேனோ என்ற எண்ணம் எழும்போது நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு வெற்றியாளரும் பலமுறை தோல்வியடைந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மீண்டும் தொடங்கி பாடங்களை கற்றுக்கொண்டார்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரக்கணக்கான முறை முயற்சி செய்து பல்பை கண்டுபிடித்தார். அவர் ஒவ்வொரு தோல்வியையும் வேலை செய்யாத ஒரு வழியை கண்டறிந்தேன் என்றார். அவர் இப்போதே தொடங்கு என்ற மனப்பான்மையுடன் இருந்தார். சரியான நேரம், சிறந்த சூழ்நிலை, அனைத்து ஆதாரங்களும் கிடைக்கும் வரை காத்திருந்தால் நாம் எதையும் சாதிக்க மாட்டோம். சூழ்நிலைகளை உருவாக்குவது நாம்தான், வாய்ப்புகளை உருவாக்குவது நாம்தான்.
எப்போது சிறந்த நேரம்? இப்போதே தொடங்குங்கள். எப்படி தொடங்குவது? ஒரு பெரிய இலக்கை சிறு படிகளாக பிரியுங்கள். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக எழுதுங்கள். உங்கள் இலக்கை நோக்கி இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய மிகச்சிறிய அடியை கண்டறியுங்கள். இருக்கும் சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சிறு திட்டம் வகுத்து அதன்படி செயல்படத் தொடங்குங்கள். நம் மனம் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறது. ஆனால் முடியாது என்று நீங்கள் நினைத்தால் அது முடியாது. என்னால் முடியும், நான் இப்போதே தொடங்குவேன் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நிச்சயமாகச் சாதிப்பீர்கள். தன்னை நம்புவது, தன்னம்பிக்கை கொள்வது மிக முக்கியம். நண்பர்களே, இப்போதே தொடங்கு என்பது வெறும் ஒரு வார்த்தை அல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை, அது ஒரு மனப்பான்மை, அது ஒரு செயல்பாடு. நேரம் என்பது ஒரு விலைமதிப்பற்ற வரம். அது உங்களுக்காக காத்திருக்கப் போவதில்லை. சரியான நாளை தேடாதீர்கள். இந்த நிமிடத்தை, இந்த நொடியை சரியானதாக்குங்கள். உங்கள் கனவுகள் என்னவாக இருந்தாலும் சரி, உங்கள் இலக்குகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதில் இருக்கும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து தயவு செய்து நாளைக்காக காத்திருக்காதீர்கள், தயங்காதீர்கள், துணிந்து செயல்படுங்கள். சரியான நேரம் என்பது இப்போதேதான். இங்கிருந்து நாம் அனைவரும் ஒரு புதிய உறுதிமொழி செல்வோம். எங்கள் கனவுகளை நோக்கிய முதல் அடியை இப்போதே, இந்த நொடியே தொடங்குவோம். வாழ்த்துக்கள். நன்றி.